ஒரு நிமிட செய்தி தொகுப்புகள் சிலவற்றை பார்க்கலாம்.
இந்தியா கூட்டணி உருவாவதற்கு முன்பே உடைந்துவிட்டதாக பாஜக மூத்த தலைவரும் மத்திய பிரதேசத்தின் முன்னாள் முதலமைச்சருமான சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் பாஜக நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களை சந்தித்த சிவராஜ் சிங் சௌஹான், தமிழ்நாட்டில் சனாதனத்தை பற்றி உதயநிதி ஸ்டாலின் பேசியதால் இந்தியா கூட்டணிக்கு பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக கூறினார்.
और इंडी गठबंधन में टीएमसी अभी कह रहा है ममता बनर्जी कांग्रेस को कोई सीट नहीं दोगे, आप कह रहा है पंजाब में कांग्रेस को कोई सीट नहीं देंगे।
தமிழ்நாட்டில் திமுக அரசு வன்முறையை கையாளும் அரசாகவும் ஊழல் செய்யும் அரசாகவும் உள்ளதாக சிவராஜ் சிங் சௌஹான் விமர்சித்தார்.
और तमिलनाडु में 25+ ये हमारा टारगेट है।
இதனிடையே நெல்லையில் பாஜக தேர்தல் அலுவலகத்தை அக்கட்சியின் சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் திறந்து வைத்தார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தனது சொந்த ஊரான சேலம் மாவட்டம் சிலுவம்பாளையம் முருகன் கோயில் தைப்பூச விழாவில் குடும்பத்துடன் கலந்து கொண்டார். தைப்பூச தின நிகழ்வாக நெடுங்குளம் பகுதியில் உள்ள காவிரி ஆற்றிலிருந்து காவடி மற்றும் தீர்த்த குடம் ஏந்திய குழுவினரின் ஊர்வலம் நடைபெற்றது. ஊர்வலம் கோயிலை வந்தடைந்த போது எடப்பாடி பழனிசாமி தனது குடும்பத்தினருடன் அவர்களை வரவேற்றார். அதனையடுத்து எடப்பாடி பழனிசாமிக்கு பரிவட்டம் கட்டி மேளதாளங்களுடன் கோயிலுக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். முருகனுக்கு காவிரி நீர் மற்றும் இளநீர் அபிஷேகம் நடத்தப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி குடும்பத்தினருடன் முருகன் கோயிலில் வழிபட்டார்.
பிரதமர் வருகையின் போது பெண்ணை தாக்கியதாக தொடரப்பட்ட வழக்கில் தலைமறைவாக உள்ள பாஜக பிரமுகர் அமர் பிரசாத் ரெட்டியை போலீசார் தேடி வருகின்றனர். சென்னை கோட்டூர்புரத்தைச் சேர்ந்த தேவி என்ற பெண் அளித்த புகாரில் பிரதமர் வருகையின் போது வரவேற்பு நிகழ்ச்சிக்கு ஆட்களை அழைத்து வர அமர் பிரசாத் ரெட்டி தரப்பில் 50,000 ரூபாய் கொடுத்ததாக கூறப்பட்டிருந்தது. ஆனால் போதிய அளவிற்கு கூட்டத்தை அழைத்து வராததால் அமர் பிரசாத் ரெட்டியின் கார் ஓட்டுநர் ஸ்ரீதர் மற்றும் ஆதரவாளர்கள் தேவியை தாக்கியதாக புகாரில் குறிப்பிடப்பட்டிருந்தது. மேலும் தனது தங்கைக்கு பதிலாக தன்னை தாக்கியதாகவும் அதில் காயமடைந்து மருத்துவமனையில் 2 நாட்கள் சிகிச்சை பெற்றதாகவும் அப்பெண் தெரிவித்திருந்தார். புகாரின் அடிப்படையில் கோட்டூர்புரம் காவல் நிலையத்தினர் அமர் பிரசாத் ரெட்டி, அவரது கார் ஓட்டுநர் ஸ்ரீதர் உள்ளிட்டோர் மீது 8 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இந்நிலையில் தலைமறைவாக உள்ள அமர் பிரசாத் ரெட்டியை தனிப்படை போலீசார் தேடி வருகின்றனர்.
தமிழ்நாடு அரசு தமிழ் வளர்ச்சித்துறை சார்பாக இலக்கிய மாமணி விருதாளர்களின் பெயர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. மரபு தமிழ், ஆய்வு தமிழ், படைப்பு தமிழ் ஆகியவற்றில் 3 அறிஞர்களுக்கு இலக்கிய மாமணி விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் 2022ஆம் ஆண்டிற்கான மரபு தமிழ் பிரிவில் ராமலிங்கம், ஆய்வு தமிழ் பிரிவில் கோதண்டம் மற்றும் படைப்பு தமிழ் பிரிவில் சூரியகாந்தன் ஆகியோர் விருதாளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளனர்.
கருணாநிதியின் நூற்றாண்டை ஒட்டி மணி அர்ஜுனன், திருவிடம் பூரணச்சந்திரன் ஆகியோரும் 3 பிரிவுகளில் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். 2023ஆம் ஆண்டிற்கான இலக்கிய மாமணி விருதிற்கு மரபு தமிழ் பிரிவில் மாணிக்க வாசகன், ஆய்வு தமிழ் பிரிவில் சண்முக சுந்தரம், படைப்பு தமிழ் பிரிவில் இலக்கியா நடராசன் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். அதேபோல சிறந்த அங்கக விவசாயிகளுக்கான நம்மாழ்வார் விருதுகள் கோ சித்தர், பழனிசாமி, எழிலன் ஆகியோருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அரசு வழக்கறிஞர்களுக்கு வழங்க வேண்டிய கட்டண பாக்கி சுமார் 2.5 கோடி ரூபாயை 4 வாரங்களில் வழங்க தமிழ்நாடு அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் உறுதியளித்துள்ளது. அரசு வழக்கறிஞர்களுக்கு கட்டணம் வழங்குவது தொடர்பான வழக்கில் தலைமை செயலாளர் சிவதாஸ் மீனா சென்னை உயர்நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்தார். அதில் முன்னாள் தலைமை வழக்கறிஞர், கூடுதல் தலைமை வழக்கறிஞர்கள் மற்றும் முன்னாள் அரசு வழக்கறிஞர்களுக்கு வழங்க வேண்டிய கட்டணங்களில் 23 கோடியே 60 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டு விட்டதாகவும், தற்போதைய அரசு வழக்கறிஞர்களுக்கான 673 கட்டண பில்களில் 199 பில்களுக்கான கட்டணங்கள் 10 நாட்களில் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அரசு வழக்கறிஞர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய பாக்கி கட்டண தொகையான 2 கோடியே 39 லட்சம் ரூபாய் 4 வாரங்களில் வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசின் தலைமை வழக்கறிஞர் PS Raman உறுதிபட தெரிவித்தார். இதனை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் சுரேஷ்குமார், குமரேஷ் பாபு ஆகியோர் வழக்கு விசாரணையை மார்ச் 4ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தனர்.
பழனி கோயில் கிரிவல பாதையில் இருக்கும் ஆக்கிரமிப்புகளை முற்றிலுமாக அகற்ற வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. பழனி தண்டாயுதபாணி கோயில் கிரிவல பாதையில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றாத அதிகாரிகள் மீது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்க கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது கோயில் கிரிவல பாதையில் சட்டவிரோதமாக செயல்படும் வணிக நிறுவனங்கள் முற்றிலுமாக அகற்றப்பட வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்தனர். தைப்பூசத்தை ஒட்டி பழனி மலை கோயிலுக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரைக்கு வருகை தருவதால் கிரிவல பாதையில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அளவீடு செய்து அகற்ற 6 வார கால அவகாசம் வேண்டும் என அரசு தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட உயர்நீதிமன்ற மதுரை கிளை வழக்கு விசாரணையை ஒத்திவைத்தது. நடிகர் பாபி சிம்ஹாவுக்கு எதிராக தொடரப்பட்ட மான நஷ்ட வழக்கில் பதிலளிக்க சென்னை ஆலந்தூர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. காங்கிரஸ் முன்னாள் MP ஆரூனின் சகோதரர் மகன் உசேன் ஆலந்தூர் நீதிமன்றத்தில் அவதூறு வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அதில் கொடைக்கானல் பேத்துப்பாறையில் நடிகர் பாபி சிம்ஹா வீடு கட்டியதாகவும் கட்டுமான பணிக்கான தொகை தரப்படாததால் பாபி சிம்ஹாவுக்கும் ஒப்பந்ததாரருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தகராறு தொடர்பாக தனது தந்தை அமனுல்லா சமரசம் செய்ததால் தந்தையை பாபி சிம்ஹா மிரட்டி அவதூறாக திட்டியதாக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தன்னை பற்றி அவதூறு பரப்பி உருவக்கேலி செய்ததால் மன உளைச்சலுக்கு தான் ஆளானதாகவும் தெரிவித்த அவர் அதற்கான மான நஷ்டஈடாக 1 கோடி ரூபாய் வழங்கவும் கோரிக்கை விடுத்திருந்தார். அந்த வழக்கை விசாரித்த ஆலந்தூர் நீதிமன்றம் உசேனின் வழக்கு குறித்து பாபி சிம்ஹா பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்டு January 2ஆம் தேதிக்கு விசாரணையை தள்ளி வைத்தது.
चुनता रहा वो राह सही, जो जनहित में हो चुना वही। सपने नहीं हकीकत बुनते, तभी तो सब मोदी को चुनते, तभी तो सब मोदी को चुनते।
2024 மக்களவைத் தேர்தலுக்கான பரப்புரையை இப்படியாக வீடியோ வெளியிட்டு தொடங்கியுள்ளது பாஜக.
को ही माने अपनी माता,
மக்களவைத் தேர்தலுக்கு ஒரு சில மாதங்களே உள்ள நிலையில் தேர்தல் பணிகளில் பல்வேறு கட்சிகள் ஆயத்தமாகிவிட்டன. அந்த வகையில் மோடியை தேர்ந்தெடுங்கள் என்ற பெயரில் 2 நிமிட வீடியோ வெளியிட்டு பாஜக தனது பரப்புரையை தொடங்கியுள்ளது. பிரதமர் மோடி அரசின் சாதனைகளை விளக்கும் வகையில் அந்த வீடியோ அமைந்துள்ளது.
पे भ्रष्टाचारी, उन्नत भारत का लोहा मनाया, रहा जमी पे चर्चा आसमां तक छाया। सपने नहीं हकीकत बुनते, तभी तो सब मोदी को चुनते, तभी तो सब मोदी को चुनते।
பாஜகவின் தேர்தல் பரப்புரை வீடியோ சமூக வலைதளங்களில் கவனம் பெற்று வருகிறது.
सफल विदेशी नीतियों से चमकाया भारत, सपने नहीं हकीकत बुनते, तभी तो सब मोदी को चुनते, तभी तो सब मोदी को चुनते।
கேரளா சட்டப்பேரவையில் இந்த ஆண்டின் முதல் கூட்டத்தில் உரையாற்ற வந்த ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் வெறும் 77 வினாடிகளில் தனது உரையை முடித்துக் கொண்டார். காலை 9 மணி அளவில் சட்டமன்றத்திற்கு வருகை தந்த கேரள ஆளுநர் அரசின் அறிக்கையை வாசிக்கத் தொடங்கினார். சபாநாயகர், முதலமைச்சர், எதிர்க்கட்சித் தலைவர், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வாழ்த்து கூறிய ஆளுநர் சட்டென உரையின் கடைசி பத்தியை வாசிப்பதாக அறிவித்தார்.
We will weave the tapestry of inclusive growth and responsible resilience, overcoming all the challenges that are thrown our way. Jai Hind.
அதன் தொடர்ச்சியாக ஆளுநர் உரையின் கடைசி பத்தியை மட்டும் வாசித்துவிட்டு அமர்ந்தார். அடுத்த சில நொடிகளில் அவையிலிருந்து புறப்பட ஆளுநர் தயாரானதால் தேசிய கீதம் இசைக்கப்பட்டு அவை நிறைவு செய்யப்பட்டது. அரசின் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பது தொடர்பாக கேரள ஆளுநருக்கும் அரசுக்கும் இடையே நிலவி வரும் பனிப்போர் இன்னும் ஓயவில்லை என்பதையே இந்த விஷயங்கள் காட்டுவதாக அரசியல் பார்வையாளர்கள் கருதுகின்றனர்.
நிலவின் மேற்பரப்பில் 5வது நாடாக சாஃப்ட்லேண்ட் செய்யப்பட்ட ஜப்பானின் ஸ்லிம் ஆய்வுக்களம் பள்ளமான இடத்தில் தரையிறங்கியதால் சற்றே சாய்ந்த நிலையில் இருக்கும் புகைப்படம் வெளியாகியுள்ளது. நிலவை ஆய்வு செய்வதற்காக ஜப்பான் விண்வெளி ஆய்வு நிறுவனமான ஜாக்சா கடந்த ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி ஸ்லிம் என்ற ஆய்வுக்களத்தை அனுப்பியது. கடந்த 20ஆம் தேதி நள்ளிரவு நிலவின் மேற்பரப்பில் சாஃப்ட்லேண்ட் செய்த விண்கலம் உரிய கோணத்தில் தரையிறங்காத காரணத்தால் சூரிய கதிர்கள் மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்வது பாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் ஸ்லிம் ஆய்வுக்களத்தின் முதல் புகைப்படத்தை ஜப்பான் வெளியிட்டுள்ளது.
நிலவின் மேற்பரப்பில் உள்ள பள்ளத்தில் சற்றே சாய்ந்த நிலையில் காணப்படும் அந்த ஆய்வுக்களத்தின் சோலார் பேட்டரி 12% மட்டுமே இருப்பதாகவும், விரைவில் சூரிய கதிர்களின் திசை மாறும்போது சோலார் மின்சக்தி முழுமையாக கிடைக்கப்பெற்று ஆய்வுக்களத்தை செயல்படுத்த முடியும் என ஜப்பான் விண்வெளி ஆய்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதனிடையே நிலவின் மேற்பரப்பில் சுற்றி வரும் இஸ்ரோவின் சந்திரயான் 2 ஆர்பிட்டர் உதவியுடன் ஸ்லிம் ஆய்வுக்களம் எங்கே தரையிறங்கியது என்பதை ஜப்பான் விண்வெளி ஆய்வு நிறுவனம் கண்டறிந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திட்டமிட்ட இலக்கிலிருந்து சுமார் 55 மீட்டர் கிழக்கே ஸ்லிம் ஆய்வுக்களம் தரையிறங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிற்கு அடுத்ததாக நிலவில் சாஃப்ட்லேண்ட் செய்த 5வது நாடு என்ற பெருமையும் ஜப்பானுக்கு கிடைத்துள்ளது.
கர்நாடக முன்னாள் முதலமைச்சர் ஜெகதீஷ் ஷெட்டர் காங்கிரஸிலிருந்து விலகி மீண்டும் பாஜகவில் இணைந்தார். கர்நாடக மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சரான ஜெகதீஷ் ஷெட்டர் கடந்த ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட விரும்பினார். ஆனால் அவருக்கு பாஜக சீட் வழங்க மறுத்துவிட்டது. இதனால் தேர்தலுக்கு 15 நாட்களுக்கு முன்னர் அவர் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார். இந்நிலையில் டெல்லி சென்ற ஜெகதீஷ் ஷெட்டர் பாஜக மூத்த தலைவர்களை சந்தித்தார். அதன் பின்னர் முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பா மற்றும் கர்நாடக பாஜக தலைவர் PY Vijayendra முன்னிலையில் பாஜகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். அவரை மத்திய அமைச்சர் பூபேந்திர யாதவ் மற்றும் மத்திய இணையமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் ஆகியோர் வரவேற்றனர். வாக்கு வங்கி நிறைந்த லிங்காயத் சமுதாயத்தைச் சேர்ந்த ஜெகதீஷ் ஷெட்டர் மீண்டும் பாஜகவில் இணைந்திருப்பது அக்கட்சிக்கு பலம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.